வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடுத்த கதை எப்போவோ எழுதி முடிச்சாச்சு. லேப்டாப்பில் டைப் பண்ணி அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணணும். அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். அது வரைக்கும் உங்களை வெயிட் பண்ண வைக்க வேண்டாமேனு தான் ஒரு சிறுகதையோடு வந்துட்டேன். ஒரு போட்டிக்காக எழுதின சிறுகதை. அது வரைக்கும் இதை படிச்சுட்ருங்க, நான் சீக்கிரமாக வந்துடுறேன். கொஞ்சம் பெரிய சிறுகதைங்கிறனால ரெண்டு பகுதியாக பிரித்து போடுறேன். இன்றைக்கி ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோன்னு வரும். படிச்சுட்டு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவிங்க. இந்த கதையை பற்றி சொல்லணும்னா காதல் கதை தான். ஆனால் சமூகத்தில் நடக்கிற ஒரு தப்பை தட்டி கேட்கிற மாதிரியான கதையாக வரும். படித்து பாருங்கள். ஓகே. கலியுக கல்கி. சூரியனின் செங்கிரணங்கள் பூமியை தழுவி பொன்மயமாக அடித்து கொண்டிருந்தன. அவ்வளவு நேரம் கவிழ்ந்திருந்த இருளை தன் ஒளியை பாய்ச்சி மெல்ல மெல்ல விலக்கிக் கொண்டிருந்தான் அந்த செங்கதிரவன். இருள் விலகி அன்றைய நாள் விடிந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் அந்த நெடுஞ்சாலையின் அருகே ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கை தன் பிரகாசத்தை இழந்து மங்கிக் கொண்டிருந்தது. அந்த நெடுஞ்சாலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வாகனங்கள் சீறி பாய்ந்து கொண்டிருந்த வேளையில் அந்த கருப்பு நிற வெளிநாட்டு கார் மட்டும் சாலையோரமாக ஓரங்கட்டி நின்றது. இன்னும் இருள் முழுமையாக விலகாத நிலையில் ஓரங்கட்டப்பட்ட அந்த காரிலிருந்து ஒரு இளம் பெண் தூக்கி எறியப்பட்டாள். அவ்வளவுதான். அடுத்த நொடி அந்த கார் நிற்காமல் விரைந்து விட்டது. அம்மா என்ற முனகலுடன் அவளை தழுவியிருந்த ஆடைகள் அலங்கோலமாய் கிழிந்து கிடக்க, அவளது உடலில் பதிந்திருந்த நகக்காயங்களும் பல்தடங்களும் சற்று முன் அவளுக்கு நடந்திருந்த வன்கொடுமையை பறைசாற்ற அந்த சாலையோரமாய் துடித்து கொண்டிருந்தாள் அந்த பெண். அம்மா, வலிக்குது. தவித்து கொண்டிருந்த அந்த பெண்மையை காப்பதற்கு அங்கு யாரும் இல்லை. ஆதவன் தன் முழுமையான ஆதிக்கத்தை பூமியில் செலுத்திய வேளையில் அந்த வழியாக சென்ற காரில் இருந்த இரு நல்ல மனங்களின் கண்களில் அலங்கோலமாய் கிடந்த அந்த பெண் வந்து விழுந்தாள். பதறியடித்து கொண்டு தங்கள் கையிலிருந்த துணியால் அந்த பெண்ணின் அங்கங்களை மூடி மறைத்தவர்கள் அவளை காரில் ஏற்றிக்கொண்டு அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு விரைந்தனர். அம்மா, தண்ணி! அரைமயக்க நிலையில் புலம்பிக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் வாயில் சிறிது சிறிதாக நீரை புகட்டியபடி அவள் தலையை நீவி கொடுத்து ஆறுதல் மொழிகளை பேசிக்கொண்டே வந்தார் அந்த மூத்த பெண்மணி. ஒண்ணுமில்லம்மா, அவ்ளோதான். அந்த பெண்மணியின் வார்த்தைகள் அந்த இளம் பெண்ணின் கண்களில் நீரை வார்த்தது. அவ்வளவுதான், இனி என்னிடம் ஒன்றுமில்லைதான். அவள் மனம் பெருந்துயரத்துடன் கதறி ஓலமிட்டது. அவள் பவித்ரா, ராமன் ஜானகி தம்பதியின் ஒரே செல்ல செல்வ புதல்வி. சமீபத்தில்தான் திருமணம் நிச்சயமாகி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கலர் கலர் கனவுகளை விழிகளில் தேக்கியபடி இன்னும் இரண்டு மாதத்தில் நடக்கவிருக்கும் தனது திருமணத்தை எதிர்நோக்கி உற்சாகத்துடன் வளைய வந்து கொண்டிருக்கும் இருபத்தி ஓரு வயது நிரம்பிய இளஞ்சிட்டு. எப்பொழுதும் போல் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தவள் அன்று கடத்தப்பட்டாள். சதை தின்னும் பிணந்தின்னி கழுகுகளான மூன்று கயவர்களால் மாறி மாறி கற்பழிக்கப்பட்டு அந்த நெடுஞ்சாலையில் வீசப்பட்டாள். தனக்கு உடைமையில்லாத வேறொரு ஆணின் சிறு தவறான பார்வையையே ஒரு பெண்மையால் தாங்கிக் கொள்ள முடியாது எனும்போது அந்த பெண்மையையே கதற கதற நாசம் செய்தால் அந்த பெண்மையின் நிலை என்னவாக இருக்கும்?
உங்க மகள் ரொம்ப மோசமான முறையில் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. நாங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட உயிரை காப்பாற்ற போராடிட்டு இருக்கோம். கடவுளை வேண்டிக்கோங்க. எந்த பெற்றவர்களும் கேட்கக்கூடாத வார்த்தையை அந்த பெற்றவர்களிடம் கூறிவிட்டு சென்றார் மருத்துவர். ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கா இந்த நிலைமை? உனக்கு கண் இருக்கா இல்லையா? அதிர்ந்து கூட பேச தெரியாத என் மகளுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணியிருக்கையே. அந்த தாய் கதறி துடித்து கொண்டிருந்தார். தன் மகளை நினைத்து அழுவதா இல்லை தன் மனைவியை சமாதானப்படுத்துவதா என்று தெரியாமல் இடிந்து போய் அமர்ந்திருந்தார் ராமன். அந்த பெற்றவர்களை கதறி துடிக்க வைத்துவிட்டு அந்த மருத்துவர்களுக்கும் பெரும் சவாலை விட்டுவிட்டு ஒரு வழியாக ஐந்து நாட்கள் கழித்து கண் விழித்தாள் பவித்ரா. அவள் கண்களில் முன்பிருந்த சிரிப்பு இல்லை, குதூகலம் இல்லை. மாறாக ஒரு அமைதி, நிச்சலனமாக ஒரு பெரு அமைதி குடிக்கொண்டிருந்தது. அந்த பார்வையில் இருந்ததை என்னவென்று சொல்வது? விரக்தி, வெறி, வெறுமை, ஆக்ரோஷம், அதே சமயம் வெகு அழுத்தமான அமைதி. அந்த பெண்மையின் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழவில்லை. தான் உயிராய் போற்றி பாதுகாத்து கொண்டு வந்த கற்பு பறிபோனதை எண்ணி அவள் விழிகளில் துயரம் தென்படவில்லை. அவள் அம்மா கூட, அழுதுவிடு பவி, உன் துக்கத்தை அழுகையில் கரைத்துவிடு, இப்படி இருக்காதே என்று கதறி அழுதார். அப்பொழுதும் ஒரு வெற்று பார்வையை தன் தாயை நோக்கி வீசினாலே தவிர அவள் கண்களிலிருந்து மருந்துக்கும் கண்ணீர் வரவில்லை. ஆயிற்று. இன்றோடு அவள் மருத்துவமனை வாசம் முடிந்து வீட்டிற்கு வந்து பதினைந்து நாட்கள் ஓடிவிட்டிருந்தது. இந்த பதினைந்து நாட்களில் அவள் பேசிய வார்த்தைகளை எண்ணி சொல்லிவிடலாம். தனது அன்றாட கடமைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டவள் முக்கால்வாசி நேரம் அடைந்து கிடந்தது என்னவோ அவளது அறையில்தான். அவள் தாயின் அன்பான வார்த்தைகளுக்கோ அவள் தந்தையின் பாசமான பேச்சுகளுக்கோ அவளிடமிருந்து கிடைத்த பதில் என்னவோ அமைதிதான். படுக்கையில் படுத்தபடி விட்டத்தை வெறித்து கொண்டிருந்த பவித்ராவின் காதில் ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த தன் தாய் தந்தையரின் பேச்சு வந்து விழுந்தது. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஃபோன் பண்ணினாங்க ஜானகி, பவித்ராவை வந்து பார்க்கிறேன்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அவங்கள பார்த்தா அவ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவான்னு நான் மறுத்துட்டேன். ராமன் கூற தன் கண்களில் பெருகிய நீரை தன் சேலை தலைப்பால் துடைத்த ஜானகி, கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேசினாங்களா? மெல்லிய குரலில் வினவ, அவங்க எதுவும் பேசல ஜானகி. மாப்பிள்ளை வெளிநாடு போயிருக்கிறாராம். அவருக்கு இன்னும் விஷயம் தெரியாதாம். அவர் வரட்டும் பேசிக்கலாம்னு சொன்னாங்க. அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த பவித்ராவின் இதழ்களில் ஒரு விரக்தி புன்னகை தோன்றியது. அவளது விழிகள் அவளது அலைபேசியை வெறித்தன. கர்ணன் என்ற பெயரிலிருந்து கிட்டத்தட்ட நூறு மிஸ்ட் கால்க்கு மேல் வந்திருந்தது. கர்ணன் பவித்ராவிற்காக நிச்சயிக்கப்பட்டிருந்த மாப்பிள்ளை. நிச்சயமான நாளிலிருந்து இன்று வரை அவள் மீது காதலை மட்டுமே பொழிந்து கொண்டிருப்பவன். அவனது அபரிதமான காதலால் அவளை ஒரு மகாராணியாய் உணர வைத்தவன். அவனது காதலில் சுகமாய் மூழ்கி தத்தளித்து கொண்டிருந்தவள் வாழ்வில் விதி என்னும் கோர அரக்கன் கொடூரமாய் விளையாடிவிட்டான். ஒரு முடிவோடு எழுந்து வெளியே வந்த பவித்ரா தன் தந்தையை பார்த்து, அப்பா, இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லிடுங்க, இப்பவே ஃபோன் பண்ணி சொல்லுங்க என்றாள். அப்பொழுதும் அவள் அழவில்லை.
பவிமா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்டா. இன்னும் ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை ஃபாரின்லேருந்து வந்துடுவாராம், அப்புறம் பேசிக்கலாமே. ராமன் மென்மையாக எடுத்து கூற தீர்க்கமாக அவரை பார்த்தவள், அப்பா, நான் உங்க பொண்ணா உயிரோட இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கல்யாணத்தை இப்பவே நிறுத்துங்க. அழுத்தமாக உரைத்தவள் எழுந்து உள்ளே சென்று விட்டாள். மகளின் வார்த்தைகளில் பதைபதைத்து போனவர்கள் மகள் சொன்னதை செய்தனர். முகத்தில் அடித்தது போல் எப்படி சொல்வது என்று தவித்து கொண்டிருந்த மாப்பிள்ளை வீட்டினருக்கு இவர்களது இந்த பதில் சற்று நிம்மதியை தந்தது. என்னதான் இருந்தாலும் அவர்களும் உணர்ச்சிகள் நிறைந்த சாதாரண மனிதர்கள்தானே. பவித்ராவின் வீட்டின் முன் வெகு வேகமாக சீறிக்கொண்டு வந்து நின்றது ஒரு கார். அதிலிருந்து ஆறடிக்கு சற்று உயரமாய் ஆண்மைக்கு இலக்கணமாய் வெகு கம்பீரமாக இறங்கினான் கர்ணன். அவன் முகம் கோபத்தில் கடும் பாறையாய் இறுகியிருந்தது. சீற்றம் கொண்ட வேங்கையாய் உள்ளே நுழைந்தவனை பார்த்த ராமனும் ஜானகியும் குழம்பிய முகத்துடன் எழுந்து நின்றனர். அவர்களது முகத்தில் குழப்பத்தையும் மீறி ஒரு மகிழ்ச்சி தெரிந்தது. வாங்க மாப் தம்பி, மாப்பிள்ளை என்று எப்படி அழைப்பது என்று தயங்கியபடி தம்பி என்று அழைத்து வைத்தார். என்னங்க மாமா, முறையை மாற்றி கூப்பிடுறீங்க? நான் தான் உங்க மாப்பிள்ளை. சொல்லப்போனால் நான் மட்டும்தான் உங்க மாப்பிள்ளை. அழுத்தமான அவனது ஒற்றை வார்த்தையில் பெரியவர்களின் முகம் இரண்டும் மலர்ந்து போனது. எங்கே உங்க பொண்ணு? அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அறையிலிருந்து வெளியே வந்தாள் பவித்ரா. கண்கள் இரண்டும் உள்ளே போய் கருவளையம் விழுந்து வெற்று பார்வையுடன் வந்து நின்றவளை பார்த்தவனின் காதல் கொண்ட மனம் கதறி அழுதது. அடுத்த நிமிடமே அவளது இந்த நிலைமைக்கு காரணமான பாவிகளை கொன்று போட்டுவிட வேண்டும் என்பது போல் வெறி எழுந்தது. முயன்று தன்னை அடக்கியவன் அவளை நெருங்கி, நம்ம கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சொன்னையா? அவன் பார்வை அவளை துளைத்தது. அவனை கண்டவுடன் ஓடிச் சென்று அவன் மார்பில் விழச் சொன்ன மனதை கட்டுக்குள் கொண்டு வந்தவள், ஆமா என்றாள் ஒற்றை வார்த்தையாய். ஏன்? இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. அதுதான் ஏன்னு கேட்கிறேன். வெறுமையாக அவனை பார்த்தவள், காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? மறைக்க முயன்றாலும் அவள் குரலில் தென்பட்ட வேதனையை அவன் கண்டு கொண்டான். என்னை பத்தி நீ என்னன்னு நினைச்சேடி? நான் உன்னை காதலிக்கிறேன். உன்னை அப்படின்னா உன் மனசை, உன் உணர்வுகளை, உன் கனவுகளை காதலிக்கிறேன். உன் உடம்பை இல்ல. என்னுடைய காதல் என்ன வெறும் சதை தின்னும் மயக்கம்னு நினைச்சியா? இது காதல்டி, என் உயிரா உன் உயிரை மாத்திர காதல்டி. அவனது காதலில் இலக ஆரம்பித்த மனதை சிறையிட்டு தடுத்தவள், வேண்டாம், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நான் உங்களுக்கு வேண்டாம் என்று கத்தினாள். எனக்கு யாரு வேணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், நீ இல்ல. இன்னும் நாலு நாள்ல நமக்கு கல்யாணம். ஒழுங்கா கல்யாண பொண்ணா லட்சணமா இருக்கிற வழியை பாரு. இப்படி அழுது வடிஞ்சுக்கிட்டு பொட்டு வைக்காம பூ வைக்காம இருக்காதே. சற்று அதிரடியாய் இறங்கித்தான் அவள் மனதை மாற்ற வேண்டும் என்று அவன் கண்டிப்பை கடைபிடித்தான்.
இல்ல, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த கல்யாணம் நடக்காது. அவள் மனது புலம்பி தவித்தது. நான் உனக்கு வேண்டாம் என்று காதல் கொண்ட மனம் தன்னவனுக்காக தன் காதலையே இழக்க துணிந்தது. அவள் கண்களில் தெரிந்த காதலை அவன் கண்டு கொண்டான். அவனிடம் மென்மை செல்லுபடியாகாது என்பதை உணர்ந்தவனாய் உடல் விறைக்க நிமிர்ந்தவன், ஒத்துக்கணும், ஒத்துக்கிட்டுத்தான் ஆகணும். இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, நீ என்னுடைய இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும். சிங்கமாய் கர்ஜித்தவன் அவளது பெற்றோர்களிடம் சென்று, இன்னும் நாலு நாள்ல இந்த கல்யாணம் நடந்தாகணும். முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சொல்லுங்க. சிம்பிளா கோவில்ல வச்சுக்கலாம். நான் வர்றேன் மாமா, வர்றேன் அத்தேன் என்றபடி வெளியேற போனவனை நக்கலான பவித்ராவின் குரல் கலைத்தது. நாலு பேரை கூட்டி கல்யாணம் பண்ண அவமானமா இருக்கோ? அவளது கேலியில் சட்டென்று திரும்பியவன், உலகத்தையே கூட்டி விருந்து போட நான் ரெடி. உன் மனசுக்கு அது கஷ்டமா இருக்குமேனு தான் அமைதியா இருக்கிறேன் என்றவன் விடுவிடுவென்று வெளியேறிவிட்டான். அதன் பிறகு அவள் சம்மதத்தை யாரும் கேட்கவில்லை. பரபரவென்று திருமண ஏற்பாடுகள் நடந்தேறின. முதலில் சற்று தயங்கிய கர்ணனின் தாய் வைதேகியும் பிறகு மனமுவந்து பவித்ராவை தங்கள் மருமகளாக ஏற்றுக்கொண்டார். அவருடைய கணவர் லிங்கமும் மகனது முடிவுக்கு உறுதுணையாக இருந்தார். தேங்க்ஸ்மா, நெகிழ்ந்து போய் நன்றி கூறிய தன் மகனின் தலைமுடியை பாசத்தோடு கோதிவிட்டவர், நான் உனக்கு அம்மாவா இந்த முடிவை எடுக்கலடா, ஒரு பொண்ணா சக மனுஷியா உன்னோட இந்த முடிவுக்கு நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன் என்று புன்னகைத்தார்.
மங்கள வாத்தியங்கள் முழங்க சுற்றி நின்றிருக்கும் உறவுகள் அட்சதை.
தூவ பொன் தாலியை பவித்ராவின் கழுத்தில் கட்டப்போன கர்ணனின் கைகள் ஒரு நொடி தாமதித்து அவள் விழிகளை சந்தித்தது காதலோடு. அப்பொழுது அவளும் அவனைத்தான் பார்த்திருந்தாள். இனி வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் நான் இருப்பேன் என்ற உறுதிமொழியோடும் கண்களில் வழிந்த காதலோடும் அவள் தந்த கழுத்தில் தங்கத்தாலியை அணிவித்தான் கர்ணன். அவள் மனதில் இன்னதென்று விளங்காத ஒரு நிம்மதியும் பயமும் ஒரு சேர எழுந்தது. தன்னவனுடைய இத்தனை காதலுக்கும் தான் தகுதியானவள் அல்ல என்று அவள் மனம் மருகியது. காதலில் தகுதி என்பது காதல்தான் என்பதை அந்த பேதை அறிந்திருக்கவில்லை. முதல் இரவு திருமணமான அனைத்து தம்பதிகளுமே ஆவலோடு எதிர்பார்க்கும் ஒரு அற்புதமான இரவு. காதலோடு இரு மனங்களும் சங்கமிக்கும் ஒரு இரவு. அதுநாள் வரை தங்களது மனங்களை மட்டுமே பரிமாறிக்கொண்டவர்கள் அச்சத்தோடும் நாணத்தோடும் சிறு தயக்கங்களோடும் தங்களது உடல்களையும் பரிமாறிக்கொள்ளும் ஒரு சுப உற்சவம் இந்த முதல் இரவு. எதிர்பார்ப்புகள் இல்லை என்றாலும் ஒருவித குறுகுறுக்கும் மனத்துடன் அறைக்குள் நுழைந்த கர்ணனை வரவேற்றது என்னவோ நங்கென்று உருண்டு வந்து அவன் காலடியில் விழுந்த பால் சொம்புதான். அதை வீசி எறிந்த அவனது மனையாட்டியோ ஆங்காரமாய் கட்டிலருகே நின்றிருந்தாள். தனக்குள் புன்னகைத்தபடியே அந்த சொம்பை எடுத்துக்கொண்டு அவளருகே வந்தவன், இதை நீ வெட்கப்பட்டுக்கிட்டே என் கையில கொடுக்கணும் பவி, இப்படி தூக்கி எறியக்கூடாது என்றபடி அதை மேஜை மேல் வைக்க, சே, நீயும் மற்ற ஆம்பளைங்க மாதிரி தானே, உனக்கு தேவை என் உடம்புதானே, அதுக்காகத்தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இந்தா உன்னுடைய தேவையை தீர்த்துக்கோ ரௌத்திரமாய் கத்தியபடி கையில் கிடைத்த அனைத்தையும் தூக்கி எறிந்தாள். வெகு நிதானமாக அவளை நெருங்கியவன் அப்படியே அவளை அலைக்காக தூக்கி மெத்தையில் கிடத்தினான். திக் திக் என்ற மனதுடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தவளின் அருகே சரிந்து படுத்தவன், உண்மைதான் பேபி, நானும் மற்ற ஆம்பளைங்க மாதிரிதான் இந்த முதலிரவை ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்தவன் தான். உன்னை உணர்ந்துக்கணும்னு எனக்குள்ள கொள்ளை ஆசை இருக்குது. நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவன் இல்லையே. ஆனால் அதுக்கு இன்னும் நேரமும் காலமும் இருக்குது. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல தான் அவசரம் காட்டினேனே தவிர உன்னை எடுத்துக்கிறதுல அவசரம் காட்ட மாட்டேன். மென்மையாய் உரைத்தவன் அதைவிட மென்மையாய் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இமைக்க மறந்து தன்னவனை பார்த்திருந்தாள் அந்த பேதை. அவளை அணைத்தபடியே படுத்தவன் சுகமாய் தூங்கியும் போனான். வெகு நாட்களுக்கு பிறகு அவனது அருகாமையில் தன்னை மறந்து நிம்மதியாய் உறங்கினாள் பவித்ரா. தங்கள் அறையிலிருந்த ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த தோட்டத்தை வெறித்து கொண்டிருந்தாள் பவித்ரா. இன்றோடு அவர்களுக்கு கல்யாணம் முடிந்து மூன்று மாதங்கள் ஓடியிருந்தது. இவ்வளவு நாட்களில் அவன் ஒரு நாள் கூட கணவனாய் அவளை நெருங்கியிருக்கவில்லை. ஆனால் காதலோடு தனது உரிமையை நிலைநிறுத்தவும் அவன் மறக்கவில்லை. சிறு சிறு அணைப்புகளின் மூலமும் நெற்றியில் பதிக்கும் முத்தங்களின் மூலமும் அவனது காதலை உணர்த்தி கொண்டேதான் இருந்தான். ஆனால் என்ன, நெற்றியில் பதிக்கும் முத்தம் ஒரு நாள் கூட ஆசையாய் அவளது இதழ்களை நாடியது இல்லை. அவன் நெருங்கும் போது பயப்படுவதும் விலகும் போது கோபப்படுவதுமாக மாறி மாறி தன் உணர்வுகளுடன் போராடி கொண்டிருந்தாள் அவள். இந்த மூன்று மாதங்களில் அவளுடைய மாமியார் ஒரு முறை கூட அவளிடம் முகம் திருப்பியதில்லை. இப்படிப்பட்டவள் தங்கள் வீட்டு மருமகளா என்னும் விதமாக ஒரு சின்ன முகச்சுணுக்கத்தை கூட காட்டியதில்லை. பெற்ற மகளை விட அருமையாக பார்த்து கொண்டார். அவளை ஒரு கணம் கூட தனியாய் இருக்க அனுமதித்ததில்லை. அவள் கண்டதையும் நினைத்து மனதுக்குள் தவித்து கொண்டிருக்கும் போது, உன் புருஷனுக்கு இந்த காரக்குழம்புனா ரொம்ப பிடிக்கும், வா நீயும் செஞ்சு பழகிக்கோ என்று மிக அழகாக அவளது கவனத்தை திசை திருப்பி விடுவார். அவளது மாமனாரும் சளைத்தவரல்ல. நடந்த கொடுமையை எண்ணி அவள் சில சமயங்களில் சோர்ந்து போகும்போது அவர் கண்டு கொண்டு, அம்மா பவி, எங்க ரூமை கொஞ்சம் சுத்தம் பண்ணி தர்றையா? உன் அத்தை ரொம்பவும் குப்பையா வச்சிருக்கிறா. ஏதாவது ஒரு வேலையை ஏவி அவளது நினைப்பை மாற்றி விடுவார். இவர்களது கவனிப்பில் அவள் உடலில் இருந்த காயங்களோடு சேர்ந்து மனமும் ஆறி வந்தது. ஓரளவிற்கு அந்த கொடுமையிலிருந்து வெளிவர பழகி கொண்டாள். அதற்கு அவன் கணவன் உறுதுணையாயிருந்தான் என்று கூறினால் அது மிக இல்லை. ஆனால் என்னதான் குடும்பமே சுற்றியிருந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் மறக்கக்கூடிய நிகழ்வு இல்லையே அது. ஜன்னலின் அருகே அழகிய சிலையாய் நின்றிருந்த மனைவியை ரசித்தபடியே அவளை நெருங்கியவன், என்ன பவி பார்த்துக்கிட்டு இருக்க? அவளது அழகில் சற்று தடுமாறி வந்தன அவனது வார்த்தைகள். என்னதான் இருந்தாலும் அவனும் ஆசைகளும் உணர்ச்சிகளும் நிறைந்த சராசரி ஆண்மகன்தானே. பக்கத்தில் அழகிய மனைவியை வைத்துக்கொண்டு பிரம்மச்சரியம் காப்பதென்பது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமையாகத்தான் இருந்தது. அவளை ஆசை தீர ஆண்டுவிட முடியாத தவிப்பில் பொங்கி பெருகும் தாபத்தில் வெந்து பல இரவுகளை அவன் தூங்காமல் பால்கனியில் நடைபயின்று தவித்திருக்கிறான்.
அவள் மீது பொங்கி பெருகும் வேட்கையையும் காமத்தையும் காதல் என்ற ஒன்று கட்டுப்படுத்தியது. கணவன் கேட்ட கேள்வியில் நிமிர்ந்து அவன் முகத்தை கண்டவள், அதோ அந்த குருவியைப் போலத்தான் நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அந்த ஒரு நாள் மட்டும் என் வாழ்க்கையில வரலைனா என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் குமுறி அழுதாள். அவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த அழுகை மொத்தத்தையும் அன்று அவன் தோளில் சாய்ந்து அழுது தீர்த்தாள் பவித்ரா. அவனும் அழட்டும் என்று தன் தோளை மட்டும் கொடுத்து அமைதியாய் இருந்து விட்டான். வெகுநேரம் அழுது முடித்தவள் பிறகு ஒருவாறாக தன்னை சமாளித்து கொண்டு அவனை விட்டு விலகினாள். பவி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், இப்படி உட்கார். அவளை அழைத்துச் சென்று கட்டிலில் அமர்த்தியவன் அவளது காலடியில் அமர்ந்து அவள் மடியில் முகம் புதைத்து கொண்டான். அவளும் ஒன்றும் பேசாமல் அவனது தலைமுடியை இதமாக கோதிவிட ஆரம்பித்தாள். சிறிது நேரம் இருவருக்குள்ளும் அமைதியே நிலவியது. ஒருவாறாக தைரியத்தை திரட்டிக்கொண்டு நிமிர்ந்தவனின் முகம் உணர்ச்சிகளை தொலைத்து இறுகியிருந்தது. பவிமா, நான் கேட்கிறதை தப்பா எடுத்துக்காதே. நான் உன்னை ரொம்பவும் லவ் பண்றேன்டா. உனக்கு எப்பவும் நான் துணையா இருப்பேன். இதை நீ எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? அவன் குரலில் இருந்த மென்மை அவன் முகத்தில் இல்லை. அவனது கண்கள் கோபத்தில் தீக்கங்குகளாய் ஜொலித்து கொண்டிருந்தன. அவள் விழிகள் கேள்வியோடு அவனை ஏறிட்டன. உனக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அவனுங்க? அதற்கு மேல் கேட்க முடியாமல் அவன் இறுக அவளோ உடல் விறைக்க நிமிர்ந்தாள். இல்லடா, நான் தப்பான அர்த்தத்துல கேட்கல. அந்த நாய்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டாமா? அவனுங்களை சட்டத்துக்கு முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்க வேண்டாமா? அதுக்காகத்தான் நான் கேட்கிறேன். அவள் தவறாக எடுத்துக்கொள்வாளோ என்ற நினைப்பில் அவசர அவசரமாக கூறினான். வெறுமையான சிரிப்பை தனது இதழ்களில் தவழவிட்டவள், தண்டனையா? சட்டம் அவங்களை கேள்வி கேட்குமா? எப்படி கர்ணன்? மிஞ்சி போனா ஒரு பத்து வருஷம் ஜெயில போட்டு கேள்வி கேட்குமா? நான் இழந்ததனுடைய விலை பத்து வருஷமா? அவள் குரலில் அப்படியொரு நக்கல். இல்லம்மா, நம்ம கையில அதிகாரம் இல்ல. சட்டத்தின் மூலமாத்தான் நாம் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். தன் மனைவியின் முகத்தில் தெரிந்த வேதனை அந்த காதல் கணவனின் இதயத்தில் இரத்தத்தை வரவழைத்தது. அவனை ஒரு வெற்று பார்வை பார்த்தவள், தண்டனையா? எது தண்டனை? செஞ்ச தப்பை உணராம ஜெயில போய் உட்கார்ந்துக்கிட்டு நேரா நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு சொகுசா தூங்கி எழுந்து வர்றதுக்கு பேர் தண்டனையா? ஆனால் இந்த தண்டனையும் என்னை நாசமாக்கின அந்த பாவிகளுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அந்த மூணு பாவிகளும் அரசியல்ல இருக்கிற பெரும் புள்ளிகளோட வாரிசுகள். நாம வழக்கு போட்டோம்னா அதை நமக்கு எதிராகவே திருப்பி விடக்கூடிய அயோக்கியக்காரனுங்க. இவ்வளவு ஏன், நானா விரும்பித்தான் அவங்க கூட போனேன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அவள் குரலில் கண்ணீர் தடங்கள். அவள் கூறுவதும் உண்மைதானே. தண்டனை என்ற பெயரில் இவர்கள் தண்டனையா தருகிறார்கள். தன்னிடம் கேள்வி கேட்கும் மனைவிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தான் அந்த கணவன். எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த கயவர்களை பீத்து எறிந்துவிட வேண்டும் என்பது போல் வேகம் தோன்றியது.
எது தண்டனைன்னு நான் சொல்றேன் கர்ணன். எது தண்டனை தெரியுமா? இதுவரை என்னை பெத்த அம்மா கிட்ட கூட காண்பிக்காம மூடி வச்சிருந்த என் உடலை கூசாம வெறிச்சு பார்த்த அந்த கண்களை தீயில் காட்டி பொசுக்கணும். விவரம் தெரிஞ்ச வயசிலிருந்து வருங்கால கணவனுக்காக மட்டும்தான்னு பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்த என் கற்பை காலில் போட்டு மிதிச்சு நாசமாக்கின அந்த பாவிகளை நாசமாக்கணும். என் பெண்மையை இழக்க காரணமா இருந்த அவனுங்களுடைய உயிர்நிலையை துடிக்க துடிக்க அறுத்து எறியணும். இன்னொருத்தனுடைய தப்பான பார்வை கூட என் மேல படக்கூடாதுன்னு கவனமா இருந்த என்னை அசிங்க அசிங்கமா தொட்ட அந்த கைகளை குத்தி குத்தி புண்ணாக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல அந்த சண்டாளனுங்க துடிக்கிற துடிப்பை சந்தோஷமா நான் பார்த்து ரசிக்கணும். இந்த உலகத்திலேயே மிக கொடூரமான முறையில் அந்த பாவிகளை சாகடிக்கணும். அன்னைக்கு பாஞ்சாலியுடைய சேலையை பிடித்து இழுத்தான்னு ஒரு மிகப்பெரிய பாரத யுத்தத்தையே நடத்தினானே அந்த கண்ணன், அவன் கண்ணுக்கு இப்போ சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிற பெண்களோட கூக்குரல் கேட்கலையா? இல்லை கேட்டும் அமைதியா இருக்கிறானான்னு எனக்கு தெரியல. கடவுள் வருவாரு, அவதாரம் எடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் சுத்த பொய். நமக்கு நடந்த அநீதிக்கு எதிராக நாம தான் அவதாரம் எடுக்கணும். ஒட்டுமொத்த பெண் குலத்திற்கும் ஆதரவாக நீதி கேட்பவள் போல் ஆங்காரமாய் நின்றிருந்தாள் பவித்ரா. அவளது முகத்தில் அப்படியொரு ரௌத்ரம். பெண் குலத்தை காக்க வந்த காளி போல் அவள் முகத்தில் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. பவிமா! அவன் மெதுவாக அவள் தோளை தொட அவ்வளவுதான். அடுத்த நொடி கதறி அழ ஆரம்பித்தாள். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கணும்? அப்போ நான் எந்த அளவுக்கு துடிச்சு போனேன்னு தெரியுமா கர்ணன்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு முறை நீங்க என்கிட்ட ஆசையா முத்தம் கேட்டீங்க. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருந்தும் நான் கொடுக்க மாட்டேன்னு விலகி போனேன். எல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம்தான்னு உரிமையான உங்களையே விலக்கி வச்சேன். அப்படிப்பட்ட என்னை, என் உடம்பை அவன் அவன் எங்கெங்கே தொட்டான் தெரியுமா கர்ணன்? என்னால முடியல. அவனுங்க என் அதற்கு மேல் பேச விடாமல் அவளை இழுத்து அணைத்தவன், வேண்டாம்மா வேண்டாம், இனி எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாத்தையும் மறந்துடு கண்ணா. அவளை அணைத்து கொண்டு அவன் கதற ஆரம்பித்து விட்டான். என்னால முடியல, எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா? அதிலேயும் ஒருத்தன் என் அதற்கு மேல் பேச விடாமல் அவளது இதழ்களை தன் உதடுகளால் மூடியவன் அவள் அனுபவித்த வலிகளுக்கு எல்லாம் மருந்தாய் தனது உதடுகளால் ஆறுதல் தர ஆரம்பித்தான். அவளுக்கும் அந்த மருந்து தேவையாய் இருந்தது போலும். விழிகளை மூடி அவன் முத்தத்தில் கரைந்து கொண்டிருந்தாள். தான் பட்ட வேதனை அனைத்தும் தன்னவனது காதலான இதழொற்றலில் மறைந்து மாயமாகியதை உணர்ந்தாள் அவள். அவளுக்கு ஆறுதல் அளித்தானோ இல்லை அவள் இதழ்களில் தனக்கான ஆறுதலை உணர்ந்தானோ தெரியவில்லை. வெகுநேரம் அவளது இதழ்களை விட்டு அவன் விலகவில்லை. விலகிய போது அவன் கண்டது என்னவோ தன்னவளுடைய தெளிவான முகத்தைத்தான். அவள் கன்னங்களை தன் இரு கைகளாலும் ஏந்தியவன், வேண்டாம்டி, அப்படியொரு சம்பவம் உன் வாழ்க்கையில நடக்கவே இல்லைன்னு நினைச்சுக்கோ. அதையும் மீறி உனக்கு அந்த நிகழ்ச்சி ஞாபகம் வந்தால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்த முத்தத்தை நினைச்சுக்கோ. நான், நாம், நம்ம குடும்பம், இதுதான் உன்னுடைய நிகழ்கால வாழ்க்கை. கடந்த காலத்துல எது நடந்திருந்தாலும் சரி, அதை மறந்துடு. நான், நான் மட்டும்தான் உன் நிகழ்காலம், புரிஞ்சுதா? மென்மையாய் அவன் கூற கூற அவள் மெல்ல மெல்ல தன் கூட்டிலிருந்து வெளிவர ஆரம்பித்தாள்.
காதல் என்ற ஒன்று அனைத்தையும் மாற்றும் வல்லமை கொண்டது. அந்த ஆண்மகனின் காதல் அந்த பெண்ணவளின் மனதை கரைக்க ஆரம்பித்தது. தனக்கு நடந்த வன்கொடுமையிலிருந்து காதல் என்னும் ஊன்றுகோலின் துணை கொண்டு மெல்ல மெல்ல உயிர்த்தெழ ஆரம்பித்தது அந்த பெண்மை.